எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க செய்தித்தாளத்தின் புலனாய்வு அறிக்கை எச்சரித்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எனவே மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று குறித்த செய்தித்தளம் வலியுறுத்துகிறது. தற்போதைய சர்வதேச நாணய நிதியம் ஆதரவு பெற்ற கடன் நிலைத்தன்மை பாதையானது பொருளாதாரத்திற்கு பாரிய உந்துதலை வழங்கவில்லை என்றாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை தடுத்து நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கும் அச்சுறுத்தலுக்கும் வழிவகுக்கும் என்று அந்த செய்தித்தளம் குறிப்பிட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சில வேட்பாளர்கள் சர்வதேச நாணய நிதிய பிணையெடுப்பு திட்டத்தின் விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான திட்டங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தற்போது நடைமுறையில் இருக்கும் திட்டத்தின் தலைவிதியை சுற்றி நிச்சயமற்ற தன்மையை எழுப்புகிறது என்று அந்த அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. எனவே இலங்கையில் பொருளாதார மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாதது என்று அந்த அறிக்கை வலியுறுத்தியுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கும் அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க உள்ள தவணைகளை இழக்க நேரிடும் என்று அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை நாடு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் முதல் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் வரை இழக்கும். அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. சர்வதேச உறவுகள் மூலம் நாட்டின் கடனை மறுசீரமைக்க பதினேழு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்படிக்கையை எட்ட முடிந்திருப்பது நாம் பெற்ற பாரிய வெற்றி என்றே கூற வேண்டும். இன்று நாம் எமது வெளிநாட்டு கொள்கை, தேசிய தனித்துவம் மற்றும் இறையாண்மை ஆகியவற்றை எந்த விதத்திலும் விட்டுக் கொடுக்காமல் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை நிறைவு செய்துள்ளோம் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார்.